இறைவனுக்கு நன்றி. இருபத்தைந்து வாரங்கள் ஓடி மாபெரும் வசூலை குவித்த எம்ஜிஆரின் நூற்றி பன்னிரெண்டாவது படம் ரிக்ஷாக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளிவந்தது. எம்ஜிஆர் நடித்துள்ள நூற்றி முப்பத்தி ஆறு படங்களில் அவருடைய ஒரிஜினல் நடிப்பை வெளிப்படுத்திய எம்ஜிஆருக்கு நூற்றி பன்னிரெண்டாவது படமாக அமைந்தது ரிக்ஷாக்காரன். இந்தியாவின் சிறந்த குடிமகன் என்கின்ற பாரத் பட்டத்தை பெற்றுத்தந்த திரைப்படம் ரிக்ஷாக்காரன். மஞ்சுளாவுடன் ஜோடியாக வலம் வந்தான் இந்த ரிக்ஷாக்காரன். அசோகன், சுந்தர்ராஜன், தேங்காய் சீனிவாசன், சோ ராமதாஸ், ஜஸ்டின், ஐசரிவேலன், பத்மினி, ஜோதிலட்சுமி, ஜி சகுந்தலா, ஜெயக்குமாரி, விஜயசந்திரிகா என்று பண்பட்ட பல சிறப்பான நடிகர்களின் நடிப்பை வெளிப்படுத்திய படம். கவிஞர் வாலி எழுதிய மற்றும் அவினாசிமணி எழுதிய பாடல்களில் திமுகவின் கொள்கை பரப்பால் பீறிட்டது. ஆர் கே சண்முகத்தின் உரையாடல்களில் அரசியல் வாடைக்கு குறைவில்லை. காட்சிகளில் உதயசூரியனும் கருப்பு சிவப்பு சின்னங்களும் படம் முழுக்க நீக்கமற நிறைந்திருந்தன. படத்தயாரிப்பு, திரைக்கதை ஆகிய கூடுதல் பொறுப்புகளையும் ஆர்வத்துடன் ஆர் எம் வீரப்பன் கவனித்தார். இதேபோல அவினாசிமணி என்னும் கவிஞர் கொல்லிமலை காட்டு பாடலை எழுதினார். பம்பை உடுக்கை கட்டி பரிவட்டம் மேலே கட்டி என்ற பாடலுடன் படத்தை இயக்கும் துணை பொறுப்பையும் கவிஞர் பெற்றிருந்தார். ரிக்ஷாக்காரனின் வெற்றிக்கு இது ரத்தின கம்பளம் விரித்தது. பம்பை உடுக்கை கட்டி என்ற அந்த பாடலில் எம்ஜிஆரின் ஒயிலாட்டம், பெருத்த மீசை, கருப்பு சிவப்பு பட்டாடை, தேக்கு உடம்பு, திருமலை நாயக்கர் குடுமி, இரத்த சிவப்பான மேனி, ரிக்ஷா லைசன்ஸ் கட்டிய கரம், வெயிலுக்கேற்ற தொப்பி, சோப்ராவின் நடன உதவியால் மிளிர்ந்த எம்ஜிஆரின் அபிநயம் ஆகிய ஒருங்கே அமைந்து இந்த பாடலுக்கு மேலும் மெருகூட்டியது. பாடல் ரசிக்க வைத்தது. இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, பெண்ணழகு புன்னகை சிந்தும் புன்னகை என்ன, ஆணிப்பொன் தேர் கொண்டு கடலோரம் வாங்கிய காற்று முதலிய பாடல்கள் எம்எஸ்வி இசையில் மனசுக்குள் ரிங்காரமிட்டன. இன்று வரையும் அந்த பாடல் கேட்க குளுமையாக இருக்கின்றன. ரிக்ஷாக்காரனின் கதை சுருக்கம் பார்ப்போம். பார்வதி குடிசைகள் நிறைந்த பகுதியில் ரிக்ஷா தொழிலாளர்களுக்கென சமைத்து போடுகிறாள். சாகுந்தருவாயில் இருந்த பிரியமான தோழி ஒருத்தி அவளது பெண் குழந்தையை அவள் இவளிடம் ஒப்படைத்துவிட்டு இறந்து விடுகிறாள். குழந்தை உமா பருவக்குமரியாகிறாள். கல்லூரியில் படிக்கும்போது பெற்றோர்கள் யார் என்று நிர்வாகம் கேட்கும்போது பார்வதி தான் இல்லை என்று சொல்லும்படி நேர்கிறது. இவளது கணவன் பக்கா ரவுடி. உமா ஒன்றும் புரியாமல் விழிக்கும்போது நீதிபதி சுந்தரராஜன் தனது அப்பா என்று தெரிய வருகிறது. ஏழை பெண்ணை ஏமாற்றி கருவுறச் செய்து சாகடிக்கச் செய்த அவர் பிறகு மனம் வருந்துகிறார். இந்த ரகசியத்தை அறிந்த அசோகனே படத்தின் வில்லன். மாணிக்கம் என்ற ரிக்ஷா தொழிலாளியை எரித்து கொன்ற வழக்கில் தப்பிதமாக தீர்ப்பு சொல்லிய நீதிபதி மனம் வருந்துகிறார். தவறுகளை தட்டி கேட்கும் ரிக்ஷா தொழிலாளிகளின் நேர்மை மற்றும் தேக பலத்தால் துயரம் எல்லாம் மாறுகிறது. உமாவின் அம்மாவே தனது உடன் பிறந்த அக்கா என்ற உண்மையும் செல்வத்திற்கு புரிகிறது. கடைசி நேரத்தில் வழக்கம் போல காவல்துறை குற்றவாளியை கைது செய்கிறது. உமா செல்வம் என்கின்ற எம்ஜிஆர் நெஞ்சங்கள் இணைகின்றன, காதல் கொள்கின்றன. ஒன்று சேர வேண்டும், படிப்பும் உழைப்பும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். இந்த கருத்தினை அடிப்படையாக கொண்ட படித்த வாலிபன் தனக்கு நேரிட்ட சம்பவங்களும் அதற்காக அவன் தன்னை ரிக்ஷா தொழிலாளியாக மாற்றிக்கொண்ட சித்தரிப்புகளையும் விளக்கும் கதை இது என்கிறார் சந்தானம். ஏழை தொழிலாளிகளுக்கு ஏற்படும் இன்னல், அவர்களுக்கு முதலாளிகள் காட்டும் கரிசனத்தில் போலியையும் இப்படத்தின் தோல் உரித்து காட்டுகிறது. வாலியின் பாடல்கள் கண்ணதாசன் பாடல்களைப் போல தெரிந்தன. அதனால்தான் வாலி பற்றி எம் மெல்லிசை மன்னர் எனக்கு கிடைத்த இன்னொரு கண்ணதாசன் என்றார். ரிக்ஷாக்காரன் பாடலை எம்ஜிஆர் சார்ந்திருந்த கட்சிக்கென எழுதியவைகளாக விளங்கின. கதைக்கேற்ற பொருளுடன் கட்சி பிரச்சாரத்தை உணர்த்தி ஒரு இலட்சிய கதாநாயகன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை ரிக்ஷாக்காரனின் கதையும் இசையும் அறிவுறுத்தின. பாட்டு எழுதுகிற கவிஞரும் மியூசிக் டைரக்டரும் புருஷன் பொஞ்சாதி மாதிரி அடிச்சுண்டாலும் புடிச்சுண்டாலும் அடிமனசில் ஒரு பந்தம் இருக்கணும், அப்போத்தான் பாட்டுங்கிற பிள்ளையை ஒழுங்கா பெற்றெடுக்க முடியும் என்று மெல்லிசை மன்னர் கூறியிருந்தார். இதன்படி தொழிலுறவு அமைந்தாலும் தொழிலாளியாக தோன்றி சமூக மேன்மையை கதாநாயகன் முழங்கியதாலும் ரிக்ஷாக்காரன் படத்திற்கு மக்களிடம் பரிவும் கிடைத்தது, பாரத் பட்டமும் கிடைத்தது. தமிழ் சினிமாவில் இந்திய அளவில் வாய்த்த நல்ல முகவரி எம்ஜிஆரை திரும்பி பார்க்க வைத்த திரைப்படம் ரிக்ஷாக்காரன். எந்த நடிகர்களுக்கென படம் தயாரித்தாலும் வசனம் எழுதினாலும் அவரவர்கள் தாங்கி இருக்கிற கதாபாத்திரத்தின் குண விசேடங்களை விளக்குவதற்காகவே பெரும்பாலும் கதை அமையும். ஆனால் மக்கள் திலகத்திற்கு அப்படி வாய்க்காது. அவரது தனிப்பட்ட பண்புகளை, தான் சார்ந்திருக்கிற அரசியல் இயக்கத்தின் மேம்பாடுகளை தானோ பிறரோ பிரச்சாரப்படுத்துவதாக அமைந்திருக்கும் எம்ஜிஆர் படங்களில் காணக்கிடக்கிற இத்தகைய கொள்கை பரப்பால் ரிக்ஷாக்காரன் சினிமாவும் சினிமாவுக்குள் மிகுதியாகவும் உண்டு. நீதிபதி சுந்தர்ராஜனோடு வில்லன் அசோகன் மோதும் காட்சி படத்திற்கு ஒரு திருப்புமுனை காட்சி ஆகும். அசோகன் பேசி சொல்லுக்குரிய சூட்சமங்களை அசத்தலாக்கி இருந்தார். அழுத்த திருத்தமாக பேசி சிவாஜிக்கு இணையாக உணர்ச்சிகளை கொட்டியிருந்தார் மேஜர். இந்த சிறப்புகளால் படம் வெற்றி விழா கண்டது. ஆறாயிரம் ரிக்ஷா தொழிலாளிகளுக்கு மழை கோட்டும் ரிக்ஷா வழங்கலும் தரப்பட்டன. பல்லாயிரக்கணக்கானோர் கழகத்தில் இணைந்தனர். கூட்டுறவு முறையில் ரிக்ஷாக்களை தொழிலாளிகளுக்கு வழங்கி பிறகு அவர்களுக்கே சொந்தமாக்கும் முறையை ஏற்படுத்த காரணமான திரைப்படம் ரிக்ஷாக்காரன். காரணம் எம்ஜிஆர். ரிக்ஷாக்காரர்களுக்கு ஒரு கௌரவமும் உயர்த்திய படம்தான் ரிக்ஷாக்காரன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.